இதோ ஆட்சிக்கு வரணும் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்துட வேண்டும் ஆட்சிதான் நம்முடைய குறிக்கோள் ஆட்சிதான் நம்முடைய லட்சியம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் தொடங்கப்படல ஆனா இன்னைக்கு தொடங்கப்பட கட்சிகள் எல்லாம் பார்க்குறோம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் அரசியல் என்று அரிச்சு விட தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசக்கூடிய நிலை எல்லாம் இருக்கு நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அதுவும் திமுக தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் யாரா வழிகாட்டுறான்னு கேட்டீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் தான் ஒன்றிய அரசுக்கே வழிகாட்டு கழகாட்சி தான் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி நம்முடைய தாய் கழகத்தில இணைந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கி சகோதரர்களே சகோதரிகளே திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து இன்றைக்கு இணைந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முறையாக வரவேற்றிருந்தாலும் தலைமை கழகத்தின் சார்பில் இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பிலே மீண்டும் ஒரு முறை வருக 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 என வரவேற்கிறேன் நண்பர் முனைவர் தங்கபாண்டியன் அவர்கள் இங்கு வந்து பேசுகிற போது எவ்வளோ ஆண்டு காலத்தை நான் வீணடித்து விட்டேன் இன்றைக்கு நான் அந்த ஏக்கத்திலிருந்து விலகி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர வந்திருக்கிறேன் என்று அடுத்த திருத்தமாக அதற்கான காரண காரியங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி ஆண்டு காலம் நான் என்னுடைய அரசியல் நிலையை வீணடித்து விட்டேனே என்று இயக்கத்தோடு பேசினார் அவருடைய தந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டராக இருக்கிறார் ஆரம்ப காலத்திலிருந்து இயக்கத்திலே தொண்டராக இருக்கிறார் அவரோடு நான் தொலைபேசி என்று பேசுகிற போது அவர் அழுத நிலையை சொல்லுகிற போது அவரும் இங்கே அழுது உணர்ச்சியோடு இங்கே பேசினார் பொழுதே நான் திமுகவுக்கு நல்ல பேச்சாளர் கிடைத்திருக்கிறார் என்று நான் சொல்லுகிறேன் இது பல பேர் இங்கே இருக்கிறீங்க அதுவும் எனக்கு தெரியும் உங்களை நாங்கள் இன்றைக்கு அரவணைத்து இந்த இயக்கத்தில் சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்காக இன்னும் சொல்லணும் சொன்னா இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது ஏதோ ஆட்சிக்கு வரணும் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்துட வேண்டும் ஆட்சிதான் குறிக்கோள் ஆட்சிதான் நம்முடைய லட்சியம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் தொடங்கப்படலை ஆனா இன்னைக்கு தொடங்கப்படும் கட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் அரசியல் அரிச்சு விடையே தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு நம்ம அதை பற்றிலாம் எல்லாம் கேவலப்பட வேண்டிய அவசியமே இல்லை நான் இதற்காக சொல்லு என்று சொன்னால் ஏதோ அவங்க எல்லாம் கேவலப்படுத்தணும் கொச்சைப்படுத்தணும் என்பதற்காக சொல்லல இந்த இயக்கத்தினுடைய தொடக்கத்தை பற்றி இந்த இயக்கம் தொடங்கினது என்பதை பற்றி முதல்ல வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் பல பேர் உணர்ந்திருப்பீர்கள் ஆனால் உணராதவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அறிஞர் அண்ணாவர்கள் கொட்டுகின்ற மழையில் வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவில தொடங்கி வைத்த போது அவர் சொன்னார் ஆட்சிக்காக பதவிக்காக அல்ல இந்த இயக்கம் தொடங்கப்படுவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக விவசாய பெருங்குடி மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அடித்தளத்தை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்களுக்காக நெசவாள தோழர்களுக்காக தொழிலாளர் நண்பர்களுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த கழகம் தொடங்கப்படுகிறது என்று விடுத்து இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார் இன்னும் சொல்லணும்னா தொடங்கிய உடனே நாம் தேர்தல் களத்துக்கு வந்துடல நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கிய நம்முடைய இயக்கம் ஐம்பத்தி தான் தேர்தல் களத்திலே போய் முதல் முதலாக நின்றோம் சட்டமன்ற தேர்தலில் திருச்சியில மாநாட்டை கூட்டி அண்ணா அவர்கள் வந்த கழக தொண்டர்கள தோடர் ஒரு பெட்டியை வைத்து தேர்தலில் நிற்கலாமா வேண்டாமா என்பதை எழுதி போடுங்கள் என்று சொல்லி அதற்கு பிறகு நம்முடைய தோடர்கள் எல்லாம் போட்டு அதற்கு பிறகு அந்த பெட்டியை திறந்து அந்த சீட்டை எண்ணி பார்த்த போது தேர்தல் தேர்தலில் நிற்கலாம் என்று அதிகம் பேர் எழுதி போட்டார்கள் ஆக அதை ஏற்றுக்கொண்டு அண்ணா அவர்கள் தேர்தலில் நிற்க உத்தரவிட்டார் நின்றோம் பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றோம் சட்டமன்ற உறுப்பினர்களாக பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்று முதன் முதலாக சட்டமன்றத்திற்குள்ளே ஐம்பத்தேழு நுழைகிறோம் அப்பொழுது ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றோம் அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டில் ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்றோம் ஐம்பத்தேழில் பதினஞ்சு இடம் அறுபத்தி ரெண்டில் ஐம்பது இடம் எதிர்கட்சியாக அங்கே போய் உட்காடுகிறோம் அதற்கு பிறகு அறுபத்தேழுல அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்றோம் அவருடைய ஆட்சி பொறுப்பேற்று தேர்தல் நேரத்தில் சொன்ன உறுதிமொழிகள் பல நிறைவேற்றப்பட்டது அதில் முக்கியமாக சொல்லணும்னா மூன்றை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் சீர்திருத்த திருமணங்கள் அனைத்தும் சட்டப்படி செல்லுபடியாக வென்ற சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார் அதற்கு பிறகு இருமொழி கொள்கையை சட்டமாக்கி சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தந்தார் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயரை சூட்டி சட்டமன்றத்தில் மூன்று முறை அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் எழுந்து நிற்க வைத்து தமிழ்நாடு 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 என்று சொல்லி மூன்று முறை முழங்கி அதை நிறைவேற்றி தந்தார் இப்படி பல சொல்லலாம் ஆனால் அண்ணா அவர்கள் நீண்ட நாட்கிழமை இடத்தில் வாழ முடியல கடுமையான நோய்க்கு ஆளாக்கப்பட்டு அதற்கு பிறகு சிகிச்சையெல்லாம் வழங்கி அது பயனற்று போன நிலையிலே அவர் மறைந்தார் அவர் மறைந்ததற்கு பிறகு அந்த இடத்தை பூர்த்தி செய்வதற்காக நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றார் கலைஞரவர்கள் பொறுப்பை ஏற்று ஆட்சி நடத்தினார் அண்ணா கண்ட கனவை அண்ணா நிறைவேற்ற இருந்த திட்டங்களை தந்தை பெரியார் எண்ணிய எண்ணங்களை அத்தனையும் தலைவர் கலைஞரவர்கள் தொடர்ந்து நிறைவேற்றி தந்தார் அதற்கு பிறகு எழுபத்தொன்னில தேர்தல் நின்றோம் வெற்றி பெற்றோம் அதற்கு பிறகு எழுபத்தி ஆறில் நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டது அதற்கு பிறகு எண்பத்தொம்பதில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம் அதற்கு பிறகு கலைஞர் ஆட்சி பொறுப்பேற்று அற்புதமான திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருந்தார் தொண்ணூற்றி ஒன்றில் தேர்தல் நடந்துச்சு அந்த தேர்தலில் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அந்த பழியை திமுக மீது வீண் படி சுமத்தி திட்டமிட்டு பிரச்சாரம் செய்து நம்மை தோற்கடித்தார்கள் கவலைப்படலை அது இல்லைன்னு நிரூபிச்சுட்டு வந்தோம் வேறு மீண்டும் தொண்ணூற்றாறில் ஆட்சிக்கு வந்தோம் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்தோம் அதற்கு பிறகு இருபத்தோறாம் ஆண்டு கலைஞருடைய மறைவுக்கு பிறகு ஆறாவது முறையாக தலைவரை கலைஞர் ஆட்சியை போல நடத்துவதற்கு அவருடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேர் கருணாநிதி ஸ்டாலின் உங்களுடைய அன்போடு ஆட்சி பொறுப்புக்கு வந்தேன் உங்களுடைய ஆட்சி இன்றைக்கு ஆறாவது முறையாக நடந்து இங்கே மாவட்ட செயலாளர் சொன்னது போல நாளை தினம் நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் தொடங்க போகிறோம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நடக்க இருக்கிற தேர்தலையும் வெற்றி பெற்று ஏழாவது முறையும் நாம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம் அதில் சந்தேகம் இல்லை நான் ஏதோ ஆணவத்தை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க ஏதோ ஒரு அகங்காரத்தில் சொல்கிறேன் இருபத்தி முறா சொன்னு நினச்சிக்காதீங்க ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டும் என்று அந்த பதவி சுகத்தை அனுபவிக்கணும்பிற்கு அதை சொல்லு நினச்சிக்காதீங்க அதைத்தான் நான் துவக்கத்திலே சொன்னேன் அண்ணாவை இந்த கட்சியை தொடங்கினப்பவே சொன்னார் ஆட்சிக்காக இல்லை நாட்டு மக்களுக்காக எழுபத்தி நாலு காலமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றி இப்படிப்பட்ட ஒரு பேர இயக்கத்தை வந்து இன்றைக்கு நீங்கள்லாம் சேர்ந்திருக்கீங்கன்னா இந்தியாவிலே முதன் முதல ஆட்சி அமைச்ச மாநில கட்சி நம்முடைய கழகம்தான் இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அதுவும் திமுக தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் யாராக வழிகாட்டுறாங்க கேட்டீங்கன்னா அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் தான் ஏன் ஒன்றிய அரசுக்கே வழிகாட்டுறதாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சி தான் அந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய பெரிய திட்டங்களை எல்லாம் தீட்டி நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் நமக்கு ஒரு கவர்னர் வாட்சிருக்காரு உங்களுக்கு தெரியும் ஏன்னா மக்கள் இன்றைக்கி வந்து இந்த கவர்னர் மேலே வெறுப்பாக இருக்காங்க இது நல்லது செஞ்சாலும் இனிமேல் யாரும் ஏற்றுக்க தயாராக இல்லை அந்த அளவுக்கு அவர் மீது ஒரு அவப்பேர் இருக்குது மக்களிடத்தில் அதனால் அவரே இருக்கட்டும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அந்த கவர்னர் தமிழ்நாட்டிலேருந்து பொறுப்பேற்றதுக்கு பிறகு என்னென்ன இடையூறுகளை சங்கடங்களை எல்லாம் நம்மளுக்கு தந்திருக்கிறார் போது உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த கவர்னருக்கு எந்த அதிகாரம் கிடையாது அண்ணா அவர்கள் அப்பே சொன்னால் ஆட்டுக்கு தேவை எப்படி பயன் இல்லாமல் அது மாதிரி நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை என்பது தான் அண்ணாவுடைய கொள்கை அதில் மாறுபாடு இல்லை ஆனால் கவர்னர் என்று ஒரு பொறுப்பு இருக்கிற வரைக்கும் அந்த கவர்னருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம் அதில் எந்த குறைபாடும் கிடையாது ஆனால் இன்றைக்கு அவர் அந்த கவர்னர் பதவியை பயன்படுத்தி கொண்டு எவ்வளவு கேட்டு கெடுதல் செய்யணுமோ எவ்வளோ அக்கிரமம் செய்யணுமோ அதையெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அதனால தான் நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று அங்கே தீர்ப்பு வாங்கணும் கவர்னருக்கு எந்த அதிகாரம் கிடையாது பல்கலைக்கழகத்தில் அதிகாரம் கிடையாது முதலமைச்சர் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் உண்டு கவர்னருக்கு எந்த அதிகாரம் கிடையாதுன்னு தீர்ப்பு தந்துச்சு தமிழ்நாட்டுக்கு உரிய உரிமை மட்டும் இல்லை இன்னைக்கு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னருக்கு இந்த நல்லா தான் அதை வாங்கி கொடுத்த பெருமை தமிழ்நாட்டை சார்ந்திருக்கப்படி நமக்கு கிடைச்சேன் படி ஒரு வரலாற்றுக்குரிய இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிற நேரத்தில் நீங்களெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறீங்க திமுக ஆட்சி பொறுப்பேற்று தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை வாக்குறுதிகளெல்லாம் சொன்னது என்பதும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் திமுக பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது உள்ளாட்சி தேர்தலாக தான் இருந்தாலும் சரி இடத்துல என்னென்ன நாங்கள் பொறுப்புக்கு வந்தால் இந்தந்த பத இந்தந்த பொறுப்புகளை செய்வோம் இந்தந்த பணிகளை நிறைவேற்றுவோம் திட்டங்களை செய்வோம்னு தேர்தல் அறிக்கையாக புத்தகமாக மக்கள் இடத்துல தந்துட்டு தான் நம்ம வாக்கு கேட்க போவோம் அந்த அடிப்படையில் ஏற குறை தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது முக்கியமாக ஒன்று ரெண்டு வாக்குறுதிகள் தான் மிச்சம் இருக்குது அதையும் நிறைவேற்றுவான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை உதாரணத்துக்கு சொல்லணும்னா மகளிர் உரிமை திட்டம் தலைவர் கலைஞர் பெயரால கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நேரடியாக ஒவ்வொரு மகளிருக்கும் அவங்க பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நேரடியாக பேங்க் மூலம் அனுப்பிச்சி ஸ்ட்ரெயிட்டாக வர ஒவ்வொரு பதினைஞ்சாந்தேதியும் கரெக்டாக அந்த மகளிர் அக்கௌண்ட்டு போயிடுவேன் அதனால தான் அது எந்த குறைபாடும் இல்லாமல் அந்த திட்டம் நிறைவேறி இப்படி பார்த்து பார்த்து செய்கிறோம் நம்ம அதே மாதிரி மகளிருடைய மேம்பாட்டுக்கு பேருந்தில் பயணம் செய்வதற்கு விடியல் பயணம் திட்டம் அதில் கிட்டத்தட்ட மாதம் இன்னூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் மிச்சம் வருது உங்களுக்கு அதே போல் நம்ம வீட்டு பசங்கள்லாம் உலக அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த நிறுவனங்களை போய் பணி செய்யணும்னா அதுக்கு தொழில்நுட்பம் அந்த நிறுவனங்களுக்கு தலைமை இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த சக்தி வேணும் அந்த திறன் வேணும் அதற்காகத்தான் நான் முதல்வன் என்கிற திட்டம் நான் மட்டும் தான் பார்த்தாது இந்த நாட்டிற்கு இளைஞன் அத்தனை பேரும் முதல்வனாக என்பதற்காகத்தான் நான் முதல்வன் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறோம் அதே போல் அரசு பள்ளி மாணவர்கள் மாணவியர்கள் படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போவதற்கு வசதி இல்லாமல் போயிடும் அதனால தான் அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று சொல்லி புதுமை பெண் தமிழ் புதல்வன் என்ற பெயரில் அந்த திட்டங்களை இன்றைக்கு நாம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் ஊட்டச்சத்தை உறுதி செய் காலை உணவு திட்டம் காலை உணவு திட்டம் எப்படி வந்துச்சுன்னா சென்னையில் அசோக் நகர பகுதியில் ஒரு பள்ளி இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தேன் அதிகாரிகளோடு போயிருந்தேன் மேயரை அடிச்சுக்கிட்டு போயிருந்தேன் போனப்போ சில ரெண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு படித்திருக்க மாணவர்கள் சில பேர் உடைய டேபிளில் சாதி தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேர் சோர்வா நான் எழுப்பி என்னப்பான்னு கேட்டேன் ஏன் சோங்க சோமா இருக்கேன்னு யா அப்படின்னா அதில் பாதி பேர் அங்கே சாப்பிடாம இருந்தவங்க உட்காந்துருக்காங்க காலை டிஃபன் சாப்பிடாம அப்போ தான் நான் யோசனை பண்ணேன் அதிகாரிகளை கூப்பிட்டு பேசினேன் இப்போ மதிய உணவு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா அந்த மதிய உணவு திட்டத்தை யார் முத முதல்ல உருவாக்கணும்னு கேட்டிங்கன்னா நீதிக்கட்சி தலைவர்கள் உருவாக இருந்த தியாகராயர் தான் உருவாக்கினார் முத முதல்ல அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த திட்டத்தை அதை ஒரு முறைப்படுத்தி அது சிறப்பாக நிறைவேற்றி தந்தார் உண்மைதான் அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அந்த திட்டத்தை சத்துணவு திட்டன்னு பேரமாற்றி அதையும் பிரபலமாக்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றினார் அதற்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்குந்தான் எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை நிறுத்தி விடுவார் அப்படியே தப்பான ஒரு பிரச்சாரமே நடந்துச்சு தேர்ந்தே நடத்துகிறார் ஆனால் கலைஞர் வந்தார் எம்ஜிஆர் தந்தது சத்துணவு திட்டம் நான் தந்தது உண்மையான சத்துணவு திட்டம் முட்டையோடு கலந்த சத்துணவு திட்டம் இதெல்லாம் வரலாறு இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த காலை உணவு திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றணும்னு முடிவு செஞ்சு இன்றைக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களை குழந்தைகளுக்கு அந்த காலை உணவு திட்டம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது மக்களை தேடி மருத்துவம் மருத்துவமனை தேடி தான் மக்கள் போயிட்டு இருந்தாங்க ஆனால் இன்றைக்கு முடியாதவர்கள் வசதி இல்லாதவர்கள் அவங்கெல்லாம் வீட்டிலேயே அவதிப்படக்கூடிய நிலையெல்லாம் பார்த்து அவங்க வீடு தேடி வீடு தேடி சென்று இந்த மருத்துவத்தை பார்க்கணும்னு சொல்லி கிராமப்பகுதியாக இருந்தாலும் சரி அது மலைப்பகுதியாக இருந்தாலும் சரி அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்லி அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் இன்னும் அப்போ நம்மை காக்க நாற்பத்திட்டு கலைஞர் கனவில திட்டம் தோழி விடுதி அண்ணா அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் இல்லம் தேடி கல்வி கலைஞர் கைவினை திட்டம் இது போன்ற பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் இந்த சாதனைகள் எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் மக்களுக்கு தெரியும் அதை நினைவுபடுத்தணும் மக்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்குறாங்க புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு சில கட்சிகள் சில தலைவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த குழப்பத்திலிருந்து அவர்களை சரி செய்வதற்கு எல்லாம் பிரச்சார பிரங்கிகளாக மாற வேண்டும் பிரச்சார பீரங்கிகள் சொன்னால் ஏதோ பேச்சாளராக வர வேண்டும் என்பது மட்டும் இல்லை அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரு கிராமத்தில் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் நாம் ஆட்சிக்கு கந்தருக்கு பிறகு நடைபெற்றிருக்கும் எல்லா தேர்தலிலும் திமுக தான் பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும் வெற்றியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொண்டு இங்கே வருகை தந்து இந்த நம்முடைய இயக்கத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களை சகோதரர்களை சகோதரிகளை தோடர்களை உடன்பிறப்புகளை அத்தனை பேரையும் நான் மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது போல் இன்னொரு மூன்று நாலு மாதத்திற்குள்ளாக உங்களுடைய மாவட்டத்துக்கு நான் வருவேன் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கேன் வார வாரம் ஒவ்வொரு மாவட்டத்தையும் நான் போயிட்டுருக்கிறேன் அப்படி வருகிற போது நிச்சயமாக கலைஞருடைய சிலையை திறக்க வேண்டும் கழகத்திற்கென்று உருவக்கூடிய கட்டிடத்தை திறக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார் நிச்சயமாக வருவேன் அப்போது உங்களை எல்லாம் சந்திப்பேன் சந்திப்பேன் என்பதை எடுத்து சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்